Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 31.08.2025 ஞாயிற்றுக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். 1 முதல் 12 ராசிகள் உண்டு, மேஷம் முதல் மீனம் வரை. ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு குறிப்பு வருகிறது. மற்ற ராசிகளை விட இந்த மூன்று ராசிகள் அதிகமான யோகத்தை பெற்றிடும் என்று உங்களுக்கு விளங்குவதற்காக சொல்கிறேன். பணக்காரர் கடவுள். 12 ராசிக்காரர்கள் வருகிறார்கள். ஒவ்வொருவருக்கும் கையில் கிடைத்ததை அள்ளி கொடுக்கிறார், தங்க காசுகளை. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மட்டும் அதிகமாக கிடைக்கும் மற்றவர்களை விட. இதற்கு ஜோதிட சாஸ்திரம் சொல்லும் ஒரு விளக்கம் இருக்கிறதே, அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியதாக இருக்கிறது. அதைத்தான் நாம் இங்கே பார்க்க இருக்கிறோம். சரி, அந்த மூன்று ராசிகள் எவை எவை? முதலில் அதை தெரிந்து கொள்வோம். விருச்சகம், மகரம், கும்பம். இந்த மூன்று ராசிகளுக்கு மட்டும் யோகம் அதிகப்படியாக சித்திக்கும் என்று சொல்கிறது. அதற்கு அது காட்டும் காரணம் 5, 9 இடங்கள். இது திரிகோணத்தில் வரும். கேந்திரத்தில் 4, 7, 10, அது உழைப்பு சம்பந்தப்பட்டது. என்ன படிக்க வேண்டும், எதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது நமது புத்திப்படி. எப்படிப்பட்ட மனைவி வேண்டும் அல்லது எப்படிப்பட்ட கணவன் வேண்டும் என்று தேர்ந்தெடுப்பது நமது இஷ்டப்படியும் நடக்கலாம். வேலை அதே போல்தான். இந்த வேலைதான் நான் போவேன் என்று அதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்து அதற்கே நீங்கள் போகலாம், ஒரு லட்சிய வேட்கையோடு. ஆனால் 5, 9 உங்கள் கைவசம் இல்லை. யாருக்கு மகனாக நீங்கள் பிறக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பியா நடக்கும். எனவே இந்த 5, 9 என்பது தெய்வத்தின் ஏற்பாடு. இதை சொல்லுகிறது அந்த சாஸ்திரம். உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். நீங்கள் 12 ராசிகளை பாருங்கள். மேஷம் முதல் மீனம் வரை விருச்சகம், மகரம், கும்பம் இந்த மூன்று ராசிகளை தவிர மற்ற ராசிகளுக்கு 5, 9 இரண்டு வீடுமே சுபர் வீடாக இருக்காது. ஒன்று சுபர் வீடு, ஒன்று அசுபர் வீடு, இப்படித்தான் வரும். ஆனால் விருச்சகத்துக்கு பாருங்கள், குரு சந்திரன் வருவார். எல்லா நூல்களும் சந்திரனை வளர்பிறை சந்திரன் தான் சுபன் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் இங்கே இந்த நூல் சந்திரனையும் நல்ல இடமாக வர்ணித்து தான் சொல்லுகிறது. அடுத்து மகரம் 5 9, ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் என்று பார்த்தா மகரத்துக்கு சுக்கிரனும் புதனும் வருவார்கள். அதேபோல் கும்பத்துக்கும் புதன் சுக்கிரன் வருவார்கள். இரண்டுமே சுபர் வீடுகள். ஆக விருச்சகம், மகரம், கும்பம் இந்த மூன்று ராசிகளும் அந்த ராசிக்கு 5 9ஆம் இடங்கள் சுப ராசிகளாக வருகின்றன. எனவே அதிர்ஷ்டத்தின் பங்கு இவர்களுக்கு அதிகம் என்று சொல்லுகிறது. உண்மையா? உண்மைதான். சாஸ்திரத்தின் பல இடங்களில் இந்த 5 9ஆம் இடம் பிரபல்யமாக பெரிதாக பேசப்படுகிறது. 5 9க்கு உடையவன் என்னதான் பாவி என்றாலும் மிஞ்சு பலன் தருவர் ஒரு பாட்டே இருக்கிறது. எந்த ஒரு ஜாதகத்திலும் 5 குடையவன் திசையோ 9 குடையவன் திசையோ நடந்தால் அந்த திசை மற்ற திசைகளை விட அவனுக்கு நல்ல திசை, இதில் மாற்றமே இல்லை. எனவே இந்த சூத்திரம் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டியது தான். அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு அந்த செயலால் அதிக லாபத்தை பார்க்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, செயற்கரிய ஒரு செயலை செய்து ஒரு நல்ல பெயரை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி சற்று அவமதிப்பு நடக்கும் உங்களுக்கு எதிராக. மறுபாதி புகழப்படுவீர்கள். நல்ல நாள்.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கும். மறுபாதி அப்படி நடந்தவைகள் கனவாக தெரியும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு கண்டுகொள்வார் யாருமில்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு இருக்கும் கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி மன சஞ்சலம், காரணம் சொல்ல முடியாத ஒரு சஞ்சலம் ஏற்படும். மறுபாதி எப்படி சொல்லாமல் கொள்ளாமல் வந்ததோ அதுபோல் சொல்லாமல் கொள்ளாமல் சென்றுவிடும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, முயற்சியால் வெற்றி. உங்கள் முயற்சியால் நீங்கள் விரும்பியதை பெற்றீர்கள், பெறுவீர்கள். உங்கள் முயற்சியால் ஒரு கஷ்டத்தை ஒன்றுமில்லாமல் செய்வீர்கள். இந்த நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு நல்ல மதிப்பு ஏற்படும். நீங்கள் நினைத்தது நடக்கும். இந்த இரண்டும் உங்கள் பேச்சால் நிகழும். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுகின்றீர்கள். என்னால் முடியும் என்று முழுமையாக நம்பி செயல்படுகின்றீர்கள். அப்படி செயல்பட்டு வெற்றி பெறுகின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு உங்களது பேச்சும் செயலும் இன்று இருக்கிறது. அதனால் வெற்றியும் கிடைக்கிறது. நல்ல நாள் இந்த நாள்.
மகர ராசி அன்பர்களே, மூத்தோர் சொல் அமிர்தம். இந்த தத்துவத்தை மனதில் நிறுத்தி உங்களுக்கு மேலுள்ள மதிக்கத்தகுந்த ஒரு பெரியவர் சொன்ன சொல்லை கேட்டு நடந்து நன்மையை பெறும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் செயலின் வெற்றியால் என்றென்றும் நன்மை பயக்கும் ஒரு விஷயம் நடக்க இருக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். சாதனை ஒன்றை நீங்கள் புரியும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, லாப நஷ்டத்தை பார்க்காமல், அதை பற்றிய கவலையே இல்லாமல், இது நல்ல காரியம், இது தர்ம காரியம், இதில் நியாயம் இருக்கிறது என்று நம்பி ஒரு செயலை இன்று செய்வீர்கள். அந்த செயல் வெற்றியை கொடுக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.